Hi friends, welcome to Ganga collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நிறைய umbrella kurties வந்து சூப்பரான டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நான் வந்து காமிக்கிறேன். அண்ட் அதில் என்னென்ன சைஸ் அவைலபிள் இருக்குது அண்ட் அதோட ப்ரைஸ் எப்படி, ஷிப்பிங்லாம் எப்படி அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் கலர், சூப்பரான பிங்க் அண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏ லைன் umbrella தான். இந்த இடத்துல பிரில் எதுவும் வராது. முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எம் XXL ரெண்டு சைஸ் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தான். இதே நீங்கள் இதிலே ரெண்டு பீஸா எடுத்தீங்க அப்படின்னா, அதாவது இதே கலெக்ஷன்லேயே ரெண்டு பீஸா எடுத்தீங்க அப்படின்னா free shipping in all over India. So எல்லாமே நான் சைஸ் என்ன அவைலபிள்ன்றதை சொல்லிடுறேன். ஏன்னா மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே எம்எல் தான் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா M to XXL. இப்போ நான் காமிச்சேன்ல அதே சேம் மாடல், ஒரு சூப்பரான sky blue, M to XXL available, 399 மட்டும்தான். ஸோ இது பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரயான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரயான். இதுக்கு முன்னாடி காமிச்சது பார்த்தீங்கன்னா ரயான் மிக்ஸ் காட்டன். ஃபேப்ரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், எந்த ஒரு இச்சிங்கும் இருக்காது. இது பாருங்க, ஒரு மல்டி கலர்ல வந்து பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க், அதே ஏ லைன் நம்பர்ல உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். எல்லாமே 399 மட்டும்தான். பாருங்க, நல்ல ஒரு லாங் umbrella, எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும். இது பாருங்க, சூப்பரான ஃப்ளவர் டிசைன். கீழே வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு மல்டி கலர்ல இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு நேவி ப்ளூ. இது பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக்ல வரும். 399 மட்டும்தான். ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 799 ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த க்ரீன்லாம் பாருங்க. அடுத்து ஒரு ஒயிட் கலர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் அண்ட் க்ரீன்ல பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த பிரிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக்கோட பிரிண்ட்டு, வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு போகாது. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன். முன்னாடி எம்ப்ராய்டிங் ஒர்க் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. எம்ப்ராய்டிங் அண்ட் ஜமிக்கி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸ் மட்டும் அவைலபிள், 399 மட்டும் தான். சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா 399 ப்ளஸ் ஷிப்பிங் 40. அதே ரெண்டு பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். இது ஒரு நல்ல ஒரு ஒயிட் கலரில் லாவெண்டர் அண்ட் ஒரு கிரே கலரில் வந்து பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. பியூர் ஒயிட்டு, நல்ல ஒரு லாங் umbrella. இது பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் கிரீன் சொல்லுவாங்களா, அந்த கிரீன்ல இருக்கு. நல்ல ஒரு லாங். இப்போ நான் காமிச்ச எல்லாமே லாங் umbrella மட்டும்தான். எல்லாமே அதே மாதிரி ஏ லைன் umbrella. இந்த இடத்துல வந்து பிரில் வராது. இதில் வந்து எல்லாமே எம்எல் மட்டும்தான் அவைலபிள். சில குர்த்திஸ் மட்டும் ML, XL, XXL 4 size available. Price 399. ரெண்டு பீஸாக எடுத்தால் 799 ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க.